மதுரை மக்கள் எல்லோருக்கும் காந்தி மியூசியம் தெரியும். ஆனா இதுக்குள்ள இருக்கிற காந்தி குடிலும் அவரது அஸ்தி பீடமும் எத்தனை பேருக்கு தெரியும்? மகாராஷ்டிரா அருகில் இருக்கிற சேவா கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை, அதாவது பத்து ஆண்டுகள் மகாத்மா காந்தி அங்க ஒரு குடிசையில வாழ்ந்திருக்காரு. அங்க இருந்த குடிசை மாதிரியே அப்படியே நம்ம மதுரை காந்தி மியூசியத்துல அமைச்சிருக்காங்க. இந்த குடிசையில இருந்துதான் காந்தி பல திட்டங்கள் திட்டமிட்டதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வெள்ளையனே இந்தியாவை விட்டு வெளியேறு அப்படிங்கிற தீர்மானத்தை தயார் செய்ததா இங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குடிசையை எல்லாரும் ஃப்ரீயா பார்க்கலாம். குடிசையை ஒரு ரவுண்ட் அடிச்சா உள்ள போறதுக்கான வாசல் இருக்கும். அது வழியா போனா காந்தி இருந்த அறைகள், ஜன்னல்கள், கதவுகள், அலமாரி, கட்டில், பாத்ரூம், ஓய்வு அறை அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கலாம். காந்தி குடிசையில எப்படியெல்லாம் வாழ்ந்து இருப்பாரு அப்படிங்கிற அனுபவத்தை நேரடியா நாம இங்க போனா அனுபவிக்கலாம். கடைசியா காந்தியோட அஸ்தி பீடத்துக்கு போய் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அங்கிருந்து கிளம்பினோம். இது வரைக்கும் காந்தி மியூசியத்துக்கு போய் இந்த இடத்துக்கு நீங்க போகலன்னா அடுத்த முறை கட்டாயம் போயிட்டு வாங்க. மத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.